வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சிம்ம ராசி என்பர்களுக்கு Raghu kethu peyarchi பலன்களை பற்றி பார்க்க போறோம். சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த டாரட் பிரசனம் மூலமாக இந்த Raghu kethu peyarchi பார்க்க போறோம். டாரட் பிரசனம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு எடுத்து அதில் இருக்கக்கூடிய சிற்பம் மூலமாக நம்ம பலன்களை சொல்றது. இதுல கிரகங்களுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தம் கிடையாது. சிம்ம ராசி என்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தொழில் செய்பவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த தொழிலில் பெரிய ஜாம்பவான்களாக தான் இருப்பாங்க. அந்த அவர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த தொழிலில் வருமானமே இல்லாமல் தொழில் செஞ்சால் கூட அந்த தொழிலை ரொம்ப நேர்த்தியாக செய்யக்கூடியவர்கள். இவர்களை இவர்கள் வந்து அந்த கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா நம்ம சிம்மராசி என்பர்கள் தான். கடந்த காலத்தில் இவர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு நஷ்டங்கள், எந்த நஷ்டங்கள், நிறைய கஸ்டமர்ஸை இழந்துட்டீங்க. இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே நிறைய பேர் இழந்துட்டீங்க. ஏன்னா ஒரு காம்படிஷன் ஜாஸ்தியானதுனால சிம்ம ராசி என்பர்கள் அந்த கிளையன்ஸை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. திரும்ப அந்த நமக்கு அந்த தொழிலாகப்பட்டது நிறைய வளர்ச்சியை சந்திக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு இந்த டாரட் பிரசனம் என்ன சொல்ல போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி என்பர்கள் நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா பிரசன்னம் பார்க்கறதுக்கு நமக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு ஆயுதமே அந்த தெய்வ பலம் தான். அந்த தெய்வ பலம் இருந்தால் ஒழிய உங்களுடைய கேள்விகளுக்கு இங்க நான் பதில் எடுக்க முடியும். இல்லாட்டி உங்களுடைய கேள்விகளுக்கு இங்க பதில்ன்றது கண்டிப்பா வரவே வராது. அதனால கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா நீங்க உங்களுடைய தெய்வத்தினுடைய பேரை போடுங்க. நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி இந்த தொழில்ல மீண்டும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு யோகம் வருமா அப்படின்னு கேட்டோம். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கண்டிப்பா வழங்கக்கூடிய வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. எப்படி பாருங்க, ஒரு கத்தி அந்த ஒரு கிரீடத்தை சுமந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நிறைய பல தடைகளை தாண்டி அந்த தொழில்ல ஒரு மீண்டும் ஒரு மறுமலர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த Raghu kethu peyarchi இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதுல அஷ்டம சனி எந்த தலையீடும் கிடையாது. இந்த பிரசனம் பார்க்கறதுன்றது பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய சம்பந்தமே கிடையாது. இந்த பிரசனம் என்ன சொல்லுதோ அதுதான் அங்க உங்களுக்கு நடக்க போகுது. அதுதான் உறுதியான ஒரு பலனா நடக்க போகுது. அதனால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தொழில்ல மீண்டும் ஒரு நல்ல ஒரு மறுமலர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் செய்கிறவங்க அப்படி இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வேலைக்கு போகிறவங்க ஏற்கனவே வேலையில் ஒரு நிரந்தர வேலை இல்லாத கஷ்டப்படுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போகுமோ நாளைக்கு போகுமோ வேலை அப்படின்ற மாதிரியான ஒரு பதட்டத்திலேயே இருந்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த Raghu kethu peyarchi அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வேலையில கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பழைய பொறுப்புகளை நீக்கி புதிய பொறுப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு டைம். நீங்களே வாலண்டரியா போய் நான் இதை இதெல்லாம் செய்கிறேன், இதை இந்த இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்களே வாலண்டரியா போய் சில மாற்றங்களை நீங்களே செய்யக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் ஒரு தனி மனிதனாக இந்த சிம்ம ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஆளாக ஒன் மேன் ஆர்மி தாங்க இந்த சிம்ம ராசி என்பர்களை பொறுத்த மட்டுக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில இது நாள் வரைக்கும் நிறைய பேரை நம்பி நீங்க ஏமாந்தது தான் மிச்சம். ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையில ஒரு கோ கலீக்ஸோட சேர்ந்து வேலை பார்க்கறதா இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா உறவுகள்ல சரி எல்லாரோட சேர்ந்து இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான எல்லா அமைப்புகளுமே இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு தோல்வியை தான் கொடுத்தது. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியில கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு தனி மனிதனாக ஒரு தனி ஆளாக நின்று வெல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நீங்க செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் திருமணம்ன்றது ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம், ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய சிம்ம ராசி அன்பர்களினுடைய கேள்வியே இதாக தான் இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் பாருங்க, நான் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. இந்த பதிவு பார்க்குறவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் பாருங்க, நிறைய பேர் எனக்கு திருமண வாழ்க்கை அமையுமான்னு தான் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த திருமண வாழ்க்கை அமைய போகுது. ஏன்னா உங்களுடைய நான் முதலே சொன்ன மாதிரி இந்த பிரார்த்தனையின் பேரில் தான் இந்த பிரசன்னமே நம்மளால செய்ய முடியும். நிறைய பேர் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் அவர்களுடைய ஆத்மார்த்தமான பிரார்த்தனை இங்க நமக்கு ஒரு பிரசன்னமா வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு திருமண உறவு நீங்க எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அதிகமாக தான் அந்த திருமண உறவு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தரப்போகுது. அந்த திருமண உறவுல பாத்தீங்கன்னா பிரிந்திருந்த குடும்பங்கள் கூட சேர்வதற்குண்டான ஒரு நல்ல அமைப்பு. இதனால் வரைக்கும் எலியும் புலியுமாக இருந்த அந்த உறவுகள் எல்லாருமே இந்த திருமணத்தின் மூலமாக ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இந்த இடத்துல இந்த இந்த ராகு கேது பயிற்சி முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம், வாகனம் வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் பாக்கியம் அமைந்த உடனேயே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை செல்வத்தினால மேலும் மேலும் இந்த கணவனும் மனைவியும் பார்த்தீங்கன்னா அவர்களினுடைய வாழ்க்கை தரம் ஒன்றுக்கு மேல ஒன்றா உயர்ந்து கொண்டே செல்வதற்குண்டான ஒரு தருணம். ஒரு இடத்துல திருமணம் ஆச்சு, ஒரு குடும்பத்துல திருமணம் ஆகுது அப்படின்னாலே அந்த குடும்பம் அடுத்தடுத்து தலை தோங்கணும். அதை தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அது கண்டிப்பா இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. நல்ல ஒரு குடும்பத்தோட நல்ல சுற்றுலா செல்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை, குடும்பம் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை. இதை தான் அங்க நம்ம கவனிச்சு சொல்லணும். என்ன சொல்லணும், இந்த திருமணம் மட்டுமே நமக்கு நல்ல ஒரு தீர்வாகுமா? பிரிந்த தம்பதிகள்லாம் இருப்பாங்க சிம்மராசி அன்பர்கள், அவர்களுக்கு எல்லாருக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்லயே இந்த திருமண வாழ்க்கை சொல்லும் போது சொன்னேன், பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி தான் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அருமையான ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் இருக்க போது. கடல் கடந்து உங்களுக்கு வாணிபம் செய்யக்கூடிய ஒரு நேரம். அடுத்து நல்ல சுற்றுலா சென்று அந்த சுற்றுலாவின் மூலமாக பொருளாதார வளர்ச்சி, எங்கெங்கெல்லாம் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, நீங்க போனது என்னமோ டூரிஸ்டாக தான் போயிருப்பீங்க, ஆனா அங்கேருந்து நிறைய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய இந்த magam நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வேலையில இப்போ ரொம்ப நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு டைம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. என்ன வேலை செய்கிறோம் என்ன செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான இந்த எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா சிதறடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த magam நட்சத்திர அன்பர்கள் அந்த வேலையில ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருந்து செய்யக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போகுது. அடுத்து pooram நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வருமானத்துல ஒருபடி வருமானம் உயர்ந்து அந்த வருமானத்தின் மூலமாக நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். uthiram நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், ஒரு சோகமாக இருந்த அந்த குடும்ப வாழ்க்கை நல்ல ஒரு ஆனந்தமாக மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம இந்த டேரட் பிரசன்னம் மூலமாக இந்த ராசி என்பர்களுக்கு பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிரசன்ன முறையை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு, இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ காலில் தான் உங்களுக்கு இந்த பிரசன்ன முறையை நம்ம பண்ணுவோம். யாருக்கும் டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது. வீடியோ கால் மூலமாக நீங்கள் இந்த பிரசன்ன முறையை பார்த்துக்கலாம். இதை வேணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.